அன்பிற்கினிய இருபால் ஆசிரியர் பெருமக்களே, அன்பிற்கினிய மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, உலகத்திலேயே அதிக அதிகாரம் கொண்ட நாடு அமெரிக்கா. பெரிய ராணுவ பலம் கொண்ட நாடு அமெரிக்கா. பொருளாதாரத்தில் வல்லரசான நாடு அமெரிக்கா. அமெரிக்கா உலகத்தில் தலை சிறந்த நாடுகளில் முதலாவது நாடாக இருக்கிறது. அந்த நாட்டின் அதிபராக இருப்பவர் உலகத்தில் உள்ள எல்லாருக்கும் தெரிந்த மனிதராக, பதவியில் இருக்கக்கூடியவராக அறியப்படுகிறார். அப்படியான அதிபராக ஜான் கென்னடி என்கிற ஒரு அதிபர் அமெரிக்காவில் இருந்தார். ஜான் கென்னடி அதிபரின் பெயர். காலையில் வெள்ளை மாளிகையில் உள்ளே நுழைவதற்கு முன்பு அங்கு இருக்கக்கூடிய பார்வையாளர்கள் மாணவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் பிற அமெரிக்காவை சார்ந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களை பார்த்து கொஞ்ச நேரம் பேசுவார். அப்படி பேசுகின்ற பொழுது பார்வையாளர்களுடைய இடத்திலே ஒரு பள்ளி மாணவர், 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பள்ளி மாணவர், 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவருக்கு என்ன வயது இருக்கும்? 14 வயது அல்லது 15 வயதுதான் இருக்கும். ஒரு பள்ளி மாணவன் நின்று கொண்டிருக்கிறான். அழகாக சீருடையில் சுட்டித்தனமான ஒரு பார்வையோடு நின்று கொண்டிருக்கிறான். அந்த மாணவனை இந்த அமெரிக்க அதிபர் ஜான் கென்னடி கன்னத்தை தடவி அந்த மாணவனிடத்தில் கேட்டார், உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்ன என்று கேட்டார். அந்த மாணவன் சொன்னான், இன்னைக்கு நீங்கள் இருக்கக்கூடிய இடத்தில் எதிர்காலத்தில் நான் இருக்க வேண்டும், அதுதான் என் லட்சியம் என்று சொன்னான். என்ன பொருள்? இன்னைக்கு நீங்கள் அதிபராக நின்று கொண்டிருக்கிறீர்களே, இந்த இடத்தில் என் வாழ்நாளில் எதிர்காலத்தில் நான் இருக்க வேண்டும், அதுதான் என் லட்சியம் என்று மாணவன், 9ஆம் வகுப்பு பயிலக்கூடிய மாணவன் அமெரிக்க அதிபரிடத்திலே தயக்கம் இல்லாமல் பயம் இல்லாமல் தன் மனதில் இருக்கக்கூடிய நோக்கத்தை சொன்னான். தட்டி கொடுத்து விட்டு, நிச்சயம் உழை, உழைத்து முன்னேறு, முயற்சி செய், வரலாம் என்று தட்டி கொடுத்து விட்டு ஜான் கென்னடி போய்விட்டார். காலம் சுழலுகிறது, வரலாறு மாறுகிறது. சொன்னது போலவே அந்த இடத்திற்கு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்த அதிபரின் பெயர் என்னவென்றால், பள்ளி மாணவனாக 14 வயதிலே தன் நோக்கத்தை சொன்ன மாணவன் இன்னைக்கு அமெரிக்க அதிபராக வந்து விட்டார். அந்த மாணவன் பெயர் என்னவென்றால் பில் கிளின்டன். மாணவர்களே, பில் கிளின்டன் வள்ளுவர் சொல்லுகிறார், எண்ணிய எண்ணியாங்கு எய்துப, எண்ணியார் திண்ணியராகப் பெறின். நினைத்ததை நினைத்தது போலவே அடைய வேண்டும் என்றால், சொன்னதை சொன்னது போலவே செய்ய வேண்டும் என்றால் தொடர்ந்து உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். நம்மளுடைய பில் கிளின்டனுடைய வரலாறை நாம் புரட்டி பார்த்தோம் என்றால், அவர் தொடர்ந்து அரசியல் சார்ந்த புத்தகங்களை, அதிகாரம் சார்ந்த புத்தகங்களை, அமெரிக்க அரசியல் சார்ந்த நுட்பங்களை ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படித்துக் கொண்டிருக்கிறார் என்று அவருடைய வரலாற்றிலே பதிவு செய்திருக்கிறார். 8 மணி நேரம் அரசியல் சார்ந்து, அதிகாரம் சார்ந்து, அமெரிக்காவினுடைய ஜாக்கிரபி சார்ந்து எல்லாம் படித்திருக்கிறார். அப்படி படித்ததனுடைய விளைவுதான் அவர் நினைத்தது போலவே சொன்னது போலவே அமெரிக்க அதிபராக வந்திருக்கிறார். அவர் வந்த பொழுது சொன்ன செய்தி இரண்டு. நான் உங்களுடைய வெற்றிக்கு என்ன காரணம் என்று பில் கிளின்டன் இடத்திலே கேட்ட பொழுது பில் கிளின்டன் இரண்டே ரெண்டு காரணம் சொன்னார். இப்போ என் தம்பி திருக்குறள் சொல்லும் போது சொன்னார் பாருங்க, நல்லொழுக்கம் தீயொழுக்கம் என்று பிரித்து சொன்னார் பாருங்க. அதை போல என் நண்பர்கள் எல்லாம் நல்லவர்கள். அவர் சொன்ன முதல் செய்தி என்னவென்றால், என்னுடைய நண்பர்கள் எல்லாம் நல்லவர்கள், நல்ல வழிகாட்டியாக எனக்கு நண்பர்கள் எல்லாம் இருந்தார்கள், என்னுடைய ஆசிரியர்கள் சிறந்த வழிகாட்டியாக அறிஞர் பெருமக்களாக இருந்தார்கள். இதுதான் என்னுடைய புரிதலுக்கு, அறிவை விரிவு செய்வதற்கு, அமெரிக்க அதிபராக வருவதற்கு காரணம் என்று பில் கிளின்டன் சொன்னார். ஆக உங்களுடைய நட்பு, நீங்கள் இந்த காலகட்டத்தில் எல்லா நண்பர்களோடு பழக வேண்டும், பேச வேண்டும் என்று நினைப்போம். உங்களுடைய நட்பு எப்படியான நட்பாக இருக்க வேண்டும்? மேத்தமெட்டிக்ஸ்ல பாத்தீங்கன்னா பிளஸ் மைனஸ் சேர்த்தா என்ன விடை கிடைக்கும்னா மைனஸ் தான் கிடைக்கும். மைனஸோட மைனஸ் சேர்ந்தா விடை என்ன கிடைக்கும் கேட்டீங்கன்னா பிளஸ் கிடைக்கும்னு உங்களுக்கு கணிதத்துல ஆசிரியர் பாடம் நடத்தியிருப்பாரு. ஆனா உண்மை வாழ்க்கையில, உண்மையான வாழ்க்கையில ஒரு சரியில்லாதவனும் இன்னொரு சரியில்லாதவனும், ஒரு பொய் பேசுறவனும் இன்னொரு பொய் பேசுறவனும் சேர்ந்துட்டா பிளஸ் ஆயிடுமான்னு கேட்டா ஆகாது. மேத்தமெட்டிக்ஸ்ல மைனஸ் மைனஸ் பிளஸ் ஆயிடும். ஆனா உண்மை வாழ்க்கையில, நிஜ வாழ்க்கையில ஒரு பொய் பேசுறவனும் இன்னொரு பொய் பேசுறவனு சேர்ந்துட்டா பெரிய பொய்யாதான் மாறும், பெரிய மைனஸ் ஆகத்தான் மாறும். ஆகவே மைனஸோடு பிளஸ் சேர்ந்தாலும் சரி, அல்லது மைனஸ் மைனஸும் உண்மையான வாழ்க்கையில் சேர்ந்தாலும் சரி, அது பெரிய மைனஸ் ஆக முடியும். உங்களுடைய நண்பர்கள் பிளஸ் ஆனவர்களாக, அறிஞர் பெருமக்களாக, சிந்தனை கொண்டவனாக, ஒழுக்கம் கொண்டவர்களாக இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கின்ற பொழுது மாணவர்களாகிய நீங்கள் உங்களுக்கென்று ஒரு நோக்கம் இருக்க வேண்டும், ஒரு இலக்கு இருக்க வேண்டும். அந்த இலக்கை அடைவதற்கான உழைப்பை பில் கிளின்டனை போல நாள்தோறும் போட்டுக்கொண்டே வர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.